மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாளையொட்டி கரூர் மாவட்ட திமுக சார்பாக மொழிப்போர் தியாகிகள் நூத்தி ஐம்பது பேரின் குடும்பத்தாருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மொழி போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் வகையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் இன்று நாடு முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி கரூர் மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக அலுவலகமான கலைஞர் அறிவாலயத்தில் மொழிப்போர் தியாகிகள் மற்றும் அவர்தம் குடும்பத்தார் நூத்தி ஐம்பது பேருக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான செந்தில் பாலாஜி வழிகாட்டுதல் படி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானாவில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மொழிப்போர் தியாகி சுப ராஜகோபால், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாம சுந்தரி, மேயர் கவிதா கணேசன், துணை மேயர் தாரணி சரவணன், மாநகராட்சி செயலாளர் கனகராஜ், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சரவணன் மூர்த்தி, இளைஞரணி அமைப்பாளர் சக்திவேல், பகுதி கழக செயலாளர்கள் ஜோதிபாசு, கரூர் கணேசன், குமார், சுப்பிரமணி, ராஜா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மகேஸ்வரி, ரமேஷ்பாபு உள்ளிட்ட ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.